Kovai மாவட்டத்தில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்படும் மற்றும் பொதுமக்கள் தவறவிடும் செல்போன்கள் அவ்வப்போது மாவட்ட கண்காணிப்பாளர் முன்னிலையில் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று சுமார் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூத்தி நான்கு செல்போன்கள் அவர்களது உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் கூறியதாவது: மாவட்டத்தில் காவல்துறை தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குற்றவியல் செயல்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து பேசினார். தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு எதிரான குற்றங்களில், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் தண்டனை அளவுக்கு கொண்டு சென்றதில் கோவை முதலிடம். கஞ்சா சாக்லேட்டுகள் வழக்கமான சாக்லேட்டுகள் போலவே இருக்கும். ஆனால் பதினைந்து சதவீதம் கஞ்சாவை கலந்து விற்பனை செய்கின்றனர். பவானி ஆற்றில் இனி உயிரிழப்பு ஏற்படாமல் தடுக்க நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது. கஞ்சா பயன்பாட்டை பலரும் இனம், மதம் தாண்டி செய்கின்றனர். எனவே வடமாநிலத்தவர்தான் என கொண்டு செல்ல வேண்டாம் என நினைக்கிறேன். கொரியர்களில் வடமாநிலங்களில் இருந்து அனுப்புகின்றனர். அதையும் கண்காணித்து வருகிறோம். கொலை, ஆதாய கொலை, கொள்ளை, திருட்டு, பின்பு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், சட்டவிரோதமான விற்பனை, போதைப்பொருள் சூதாட்டம், லாட்டரி விற்பனை, செல்போன் திருட்டு என மாவட்ட காவல்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதுவரை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை, ஆதாய கொலை, கொள்ளை, திருட்டு, பின்பு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், சட்டவிரோதமான விற்பனை, போதைப்பொருள் சூதாட்டம், லாட்டரி விற்பனை, செல்போன் திருட்டு என மாவட்ட காவல்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இதுவரை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது குற்றவாளிகளை கைது செய்திருக்கின்றனர். என் டி பி எஸ் சட்டத்தின் கீழ் ஐம்பத்தி மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் தொடர்புடைய அறுபத்தி எட்டு பேர் செய்யப்பட்ட இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது மதிப்புள்ள சுமார் முன்னூத்தி பன்னிரண்டரை கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது என்று அவர் கூறினார்.
இன்றைய தினம் coimbatore மாவட்ட காவல்துறை சார்பாக நூற்றி நாலு செல்ஃபோன்கள், நம்ம தொலைந்து போன செல்ஃபோன்கள்னு ஸ்டேஷனில் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம் ஃபுல்லாக வந்த ஸ்டேஷன்ஸ் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்கோம். இது லாஸ்ட் டூ மந்த்ஸுக்கு முன்னாடியிலேருந்து லாஸ்ட் ஒன் இயர் முன்னாடி தொலைஞ்சு போன செல்ஃபோன்ஸ் கூட நம்ம ட்ரேஸ் பண்ணி திருப்பி கொடுத்துருக்கோம். சென்ற ஆண்டு மட்டும் nearly seven fifty mobile phones இந்த மாதிரி தொலைஞ்சு போனவங்களுக்கு எடுத்து கொடுத்தோம். அதோட மதிப்பு nearly one point three five crores. இந்த ஆண்டும் திருப்பி இதே டிரைவ் கண்டினியூ பண்ணி ஜான்வரி பிப்ரவரி மாதங்களில் நம்ம கா காவல்துறையில் ஹெட் குவார்ட்டர்ஸில் ஸ்பெஷலாக ஒரு பிரிவு மாதிரி போட்டு இதை ட்ரேஸ் பண்ணி நூற்றி நாலு செல்ஃபோன்கள், மொத்த மதிப்பு பத்தொம்போது லட்சம் மதிப்புள்ள செல்ஃபோன்கள் இது எல்லாமே ட்ரேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலும் நம்மளோட மாவட்டத்தில் இருந்த இந்த போதைப் பொருட்கள் அகேன்ஸ்டாக இருக்கிற மூவ்ல பார்த்தீங்கன்னா இந்த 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 ஆண்டு மட்டும் கடந்த இரண்டு மாதங்களில் முந்நூற்றி பத்து கிலோ கஞ்சா சாக்லேட்டுகள் அப்படின்றத நம்ம செக்யூர் பண்ணியிருக்கோம். அதோட ட்ரேசிங் பேக்லிங்க் போய் போய் தான் இதெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடியுது. ஃபர்ஸ்ட் ஒரு கடையில விற்கிறத பார்த்து வேற எந்தெந்த கடைகளில் விற்க எடுக்கிறாங்க விற்கிறாங்க அப்படின்றத ட்ரேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொன்றுத்தையும் ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு மட்டும் முந்நூற்றி பத்து கிலோ கஞ்சா சாக்லேட்ஸ் நம்ம மாணவர்களையும் மைக்ரண்ட் லேபரையும் டார்கெட் பண்ணி வரக்கூடிய இந்த போதைப் பொருட்களை சீஸ் பண்ணியிருக்கோம். இதை தவிர நம்ம மற்ற போதைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் சிந்தட்டிக் Like like synthetic drugs, new age synthetic drugs அப்படிம்பாங்க, மெத்தாம்பிட்டமைன் அப்படின்னு கிறிஸ்டல் வடிவில் மாணவர்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதையுமே நம்ம இப்போ ரீசெண்டாக கூட நேற்றுக்கு துடியலூர்ல செக்யூர் பண்ணி மூன்று பேர் சப்ளை பண்றவங்கள நம்ம ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். போதைப் பொருட்களுக்கு அகேன்ஸ்டான மூவ்ஸ் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிராமங்கள் வந்து அவங்களே கஞ்சா ஃப்ரீ அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. வால்பாறை உட்கோட்டத்தில் ஆனைமலை சர்க்கிள் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிக்ளரேஷன் வந்திருக்கு இது வரைக்கும். பெரிதும் ஏரியாக்கள்ல கஞ்சா புழக்கம் இல்லை, கஞ்சா யூசர்ஸ் இல்லை அப்படின்னு மக்கள் சைட்ல இருந்து எங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. மேலும் மற்ற புறநகர் ஃபுல் ஏரியாஸ்லேயும் இது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. கிரைம் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மட்டும் நூத்தி ஒன்பது கிரைம் அஃபெண்டர்ஸ் நம்ம இது வரைக்கும் செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தொன்பது ப்ராப்பர்ட்டி கிரைம்ஸ் நம்ம ஆக்சுவலி டிடெக்ட் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் மட்டுமே. மொத்த மதிப்பு தொலைந்து போன பொருட்கள் கண்டுபிடிச்சு இருபத்தி நாலு லட்சத்துக்கான மதிப்புள்ள பொருட்களை, லைக் திருடின பொருட்களை கண்டுபிடிச்சு உரிய ஓனர்ஸ் கிட்டே நம்ம திருப்பி ஒப்படைச்சிருக்கோம். நம்ம இந்த டிரைவும் திருப்பி கண்டினியூ ஆகும். இது இந்த வருஷத்துக்கான கேஸ் மட்டும் இல்ல, முந்தைய வருஷத்துக்கான கேஸுமே நிறைய கேஸ் நம்ம கட்சி டிடெக்ட் ஆயிருக்கு. ஸோ மேலும் இதே இது காவல்துறை சார்பில் நம்ம தொடரும். அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் ட்ரக் அவேர்னஸும் சரி, லைக் ட்ரக் யூசேஜ் அகேன்ஸ்டா இருக்க அவேர்னஸும் சரி, பாக்ஸோ அவேர்னஸும் சரி, நம்மளோட மாவட்டம் ஃபுல்லாக கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான இந்த பாக்ஸோ சட்டங்கள்ல பர்டிகுலர்லி ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பண்ணணுன்றதுக்காக போன வருடமே நம்ம வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு சார்ஜ் கேசஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஆனால் இருநூத்தி அறுபது சார்ஜ் ஷீட் நம்ம போட்டு நூத்தி எழுபது case taken on file prosecutions கொண்டு போயிருக்கோம். இது வந்து ஸ்டேட் வைட்லேயே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் தான் ரொம்ப ஹையஸ்டா இருக்கும், ஒன் செவன்டி கேசஸ்ன்றது. இந்த வருடமும் இதே டிரைவ் தான் திருப்பி கண்டினியூ ஆகுது. நம்ம மாண்புமிகு நீதித்துறையும் காவல்துறையும் ப்ராசிக்யூஷன் சைட் அவங்களோட சேர்ந்து டைப் பண்ணி பண்றதுல இந்த வருடம் இது வரைக்கும் இருபத்தி மூணு கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கோம். ஆறு கேஸ் டேக்கன் ஆன் ஃபைல் ஆயிருக்கு. இரண்டு கேஸ் ஆல்ரெடி ஃபுல் தண்டனையே கொடுத்துருக்காங்க. ஒரு கேஸ்ல பத்து வருஷம் தண்டனையும் இன்னொரு கேஸ்ல ஒன்பது வருஷம் தண்டனையும். ஸோ குழந்தைகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற இந்த பாக்ஸோ சட்டத்தின் அமல்படுத்துவதும் ஃபுல் ஃபோர்ஸ்ஃபுல்லா கண்டிப்பாக இதுல ஒரு அவுட்கம் இருக்கணும், அப்படி குறையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பண்றோம். ஆஸ் சச் பாத்தீங்கன்னா குழந்தைங்க அகேன்ஸ்டா இருக்கிற குற்றங்கள் வந்து சென்ற ஆண்டை கம்பேர் பண்றச்சு இந்த மாதம் ஜான்வரி நமக்கு ஆக்டிவ் சதவீதம் கம்மியா இருக்கு. சென்ற ஆண்டெல்லாம் வந்து ஒரு மாசத்துக்கு இருபது கேஸ் ரிப்போர்ட் ஆனது. இப்போ விழிப்புணர்வு அதிகமாக அதிகமாக ஒரு மாசத்துக்கு பத்து கேஸ் பதினஞ்சு கே டுவெல் கேஸ்ன்ற மாதிரி குறைஞ்சிருக்கு நமக்கு. இதே இது இந்த இந்த வருஷம் ஃபுல்லா கண்டினியூ ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கும் நம்ம. Thank you.
கஞ்சா சாக்லேட்டுங்கிற ஃபார்மட்டை தாண்டி நேத்து கஞ்சா பிஸ்கட் அப்படிங்கிற குடியலூர் பகுதியில் பிடிக்கிறதுலாம் ஒரு சவாலா இருந்துச்சு. கஞ்சா பிஸ்கட் அப்படிங்கிற டேர்ம் எதுவும் வந்திருக்கு?
இல்ல இல்ல அது கஞ்சா சாக்லேட் தான், அது கஞ்சா பிஸ்கெட்னு கிடையாது. அதே கஞ்சா சாக்லேட் வடிவு தான். இப்போ லாஸ்ட் டைம் வந்து நூத்தி ஐம்பது கிலோ பிடிச்சது கான்பூர் சப்ளைன்னு சொல்லிட்டு பிடிச்சி அதற்கான ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டி பண்ணது வந்து ஒரு இன்னொரு டிஃப்ரெண்ட் லெவல் இருக்கு. லாஸ்ட் டைம்னா நம்ம ஆளுங்களே கொண்டு வருவாங்க. இந்த வாட்டி கொண்டு வந்து கொரியர் சர்வீஸ் மூலமா ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க கொல்கட்டால இருந்து. ஸோ இப்போ கொரியர் சர்வீஸ் பேக் ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரு எங்க யார் ஆர்டர் அங்க புக் பண்ணது, யார் இங்க அனுப்பிச்சு வச்சது, அங்க ஏதாவது ஃபேக்டரி ஏதாவது ரன் பண்ணதா அப்படின்றது ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இதுவும் அதே கஞ்சா சாக்லேட்டோட ஒரு வகைரா தான். ஃபீல்ட் டெஸ்டிங் பண்ணும்போது இதுலயும் பதினஞ்சு சதவீதம் கேனபிஸ் லிங்க் ஆயிருக்கு சாக்லேட்ல. பேசிக்கலி சாக்லேட்னா நார்மல் சுகர் மட்டும் தான் இருக்கும். பதினஞ்சு பர்சன்ட் கேனபிஸை மிக்ஸ் பண்ணி தராங்க இதுல. ஆசச்
சார், பழங்குடியின மக்கள் பகுதியில எப்படி இருக்கு சார் ஆய்வுகள்லாம்? சார், லாஸ்ட் ஒரு ஆய்வு பண்ணீங்க மேட்டுப்பாளையம் பகுதியில் போய், இப்போ எப்படி இருக்கு சார் கரண்ட்ல?
ஆசச் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட நம்ம இந்த பெரியநாயகம்பாளையம் பாலமலையிலும் சரி, ஆனைக்கட்டிலும் சரி, எங்களோட ஆய்வுகளும் சரி, எங்களோட மக்களோட இருக்கிற இன்ட்ராக்ஷன்ஸும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. இப்போதைக்கு அங்கே எதுவும் இஷ்யூஸ் எதுவும் கிடையாது. லாஸ்ட் டைம் கண்டுபிடிச்ச அந்த கஞ்சா மரங்கள், கஞ்சா செடிகளுக்கு அப்புறமா இப்போ அங்கே எதுவும் இருக்கிற மாதிரி இல்லை. எங்களோட கண்காணிப்பு முழுக்க முழுக்க இருக்கு. ஏதாவது இஷ்யூ இருந்தால் கண்டிப்பாக அங்கே நாங்கள் திருப்பி இன்டர்ஃபியர் பண்ணுவோம்.
சார், லைஃப் கார்டுன்னு சொல்லி ஒரு டீம் ஒன்று ஆரம்பிச்சு அதோட ஆரம்பிச்சதுக்கு எந்த லெவலில் இருக்கு சார்? அதோட
மேட்டுப்பாளையம் லைஃப் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பவானி ரிவர்ல இப்போ இது வரைக்கும் எந்த டெத்துமே இல்லை. ரிவர் ஃப்ளோ ஒரு சைடு இருக்கும். பட் இது வந்து ஒரு லைக் ஒன் டைம் இன்ஸ்டன்ஸாக வராது நமக்கு. இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இப்போ அடுத்து நமக்கு எப்போ தெரிய வரும்னா ஒரு ரெஸ்கியூ வரும்போது தான் நமக்கு தெரிய வரும் எவ்வளோ எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு. இந்த லைஃப் கார்டோட ஹோல் எய்மே அந்த ஏரியால வெள்ளம் வரும்போது மட்டும்தான் போய் சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க ஃபுல் டைம் அங்கே தான் இருப்பாங்க. ஸோ முழுக்க முழுக்க அந்த கிராமங்கள்ல தான் மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு ஒரு லைஃப் கார்டு பிரசன்ஸ் இருக்குன்னா இங்க ஏதோ அபாயம் இருக்கு அப்படின்றது ஒரு ஆட்டோமேட்டிக் விழிப்புணர்வு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அதான் அங்க லாஸ்ட் டைம் நான் லான்ச் பண்ணும்போது சொன்ன மாதிரி தான் இந்த வருடம் இதுக்கப்புறம் பவானி ரிவர்ல எந்த டெத்துமே நடக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கும். கண்டிப்பா அதை ஏற்படுத்துவோம் ஃபார் ஷூர்.
சூலூர், பெரியநாயக்கன்பாளையம் இந்த ரெண்டு பகுதிகளில் தான் கஞ்சா அதிகமா கிடைக்குது. முக்கியமா எதனால இவ்வளோ அதிகமா அந்த பர்டிகுலர் ஏரியாஸ்ல மட்டும் கிடைக்குது?
ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏரியாஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கஞ்சா புழக்கங்கள் பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். சிட்டிஸோட புறநகரில் வந்து காலேஜஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, மாணவர்கள் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்காங்க, தங்குறவங்க நிறைய இருக்காங்க. அதே மாதிரி அன்டாக்குமெண்டட், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களாம் ரெஜிஸ்டர்ட் ஆளுங்களா இருப்பாங்க. வெளில போக போக அன்டாக்குமெண்டட் ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் இவங்க லைக் புழக்கம் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்றதுக்கான இதுவோ அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கு. எங்க செக்யூரிங் அதே மாதிரி சூலூர் பகுதி பாத்தீங்கன்னா மாவட்டத்துக்குள்ள வர்றதுக்கான ஒரு இன்ஃப்ளோ ஏரியாவே உங்களுக்கு இருக்கு. மாவட்டத்துக்குள்ள வரணும்னா சூ திருப்பூர் சூலூர்ல தான் உள்ள வந்தாகணும், வேற எந்த வழியா வர முடியாது. ஸோ உள்ள வரும்போது அங்கதான் ஸ்டோரேஜ் அவங்களுக்கு ஈஸியா பண்ண முடியுதோ என்னவோ தெரியல. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் சூலூர் பகுதியில இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு மாசமா நாங்க அடிச்ச நிறைய ரேட்ஸ்ல எக்கச்சக்கமான குடோன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. அது கோட்பா குட்பா லைக் குட்கா ரிலேட்டடாகவும் இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட கஞ்சா ரிலேட்டடாகவும் இருக்கட்டும், கண்டிப்பா இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். பெரியநாயக்கம்பாளையமும் சரி, சூலூரும் சரி.
சூலூர்ல வடமாநிலத்தவர்கள் அதிகமா இதுல ஈடுபடுறாங்களா? அந்த மாதிரி.
நிறைய ப்ரெஸ் மீட்ல கேட்டது நான் தான் சொல்லுவேன், ஒரு ஒரு எரா லைக் உரிய ஒரு ஜாகிரபிக்கு ஏற்றவங்க தான் பண்றாங்க அப்படின்றதுல எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. யூசர்ஸ்ன்றது பாத்தீங்கன்னா கஞ்சா பொருட்கள் அடிமையான எல்லாருமே யூசரா தான் இருக்காங்க. அது வந்து மொழி ரீதியாவோ இல்லைன்னா இடம் ரீதியாவோ கிடையாது. நமக்கு எல்லா இடத்துலையும் வருவாங்க, அடிக்ட் ஆகிறவங்க அடிக்ட் ஆக தான் செய்றாங்க, சப்ளை ஆகிறவங்களுக்கு ப்ராஃபிட் ரிலேட்டடாக சப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு சிங்கிள் இடத்த அப்படின்றதுக்காக காரணம் அதுன்றதுனால ஆட்ரிபியூட் பண்ண முடியாது. யார் தப்பு செஞ்சாலும் கண்டுபிடிப்போம், அதுதான் என்னால சொல்ல முடியும்.
சார், ஒரு கார்
புறநகர் பகுதியில் திருநங்கைகளுடைய தொந்தரவு இரவு நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஓகே, அதான் நான் திருநங்கைகள் பிரச்சனை நடுவில் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்ல எடுத்த போது சொன்னது ஒரு சோஷியல் இஷ்யூன்னு. நடுவில் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டும் காவல்துறையும் சேர்ந்து தான் அவங்களுக்கு மற்ற வேலை வாய்ப்பு மாதிரி அரேஞ்ச் பண்ணி நடுவில் கொஞ்ச நாள் ரொம்ப கம்மியாச்சு. திருப்பி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா திருப்பி நாங்கள் சோஷியல் வெல்ஃபேர் ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். இது ஒரு சோஷியல் இஷ்யூவா பார்த்து அட்ரஸ் பண்ணா சமூகத்துக்கு பெட்டரா இருக்கும். We will கண்டிப்பா அதை பண்ணுவோம் நம்ம இந்த வாட்டி.
சார், லாஸ்ட் சிட்டில வந்து ஒரு கார் பிளாஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம்.
வந்து சிட்டியில் வந்து இ காமர்ஸ் வெப்சைட்டில் அந்த ரெப்ரஸன்டேட்டிவ் கூட ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணி யாராவது ஃபெர்டிலைசர் ரிலேட்டடாவோ இல்லை some chemicals explosive related chemicals ரிலேட்டடாக யாராவது ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்கள ட்ரேஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ஒன்று சொல்லி ஒரு மர்டர் பிளாட் வந்து கண்டுபிடிச்சி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. நம்ம அந்த மாதிரி அவங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்கிறோமா? அந்த மீட்டிங் ஏதாவது கண்டக்ட் பண்ணிருக்கோமா இ காமர்ஸ் வெப்சைட்டில்?
இல்லை, அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் சிட்டி போலீஸ், ரூரல் போலீஸ் ரெண்டுமே ஈக்குவல் டைப்பில் தான் இருக்கும். எவ்வளோ இப்போ இன்ஃபர்மேஷன்றது இன்ஃபர்மேஷன் ஷேரிங் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம இந்த பர்டிகுலர் மீட்டிங் அப்புறமா எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷனில் பொள்ளாச்சியில் ஒருத்தர் அதிகமாக ஆர்டர் பண்ணது என்னன்றது பார்த்து அவர் ஒரு விவசாயி தான் அப்படின்றத கண்டுபிடிச்சு ரூல் அவுட் பண்ணுவோம், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சீம்லெஸ்ஸாக ஷேர் ஆகும் சிட்டிக்கும் ரூரலுக்கும். இது வந்து ஒரு காவல்துறை பண்ணுறது இல்லை, இது நுணுக்கமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா மட்டும்தான் அடுத்த ஒரு இஷ்யூ இல்லாமல் இருக்குன்றதுல ரொம்ப ஆணிபூர்வமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அவங்க பண்ற அதே எஃபர்ட்ஸ் நாங்களும் ஈக்குவலாக சேர்ந்து தான் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வர இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வர இன்ஃபர்மேஷன் ஈக்குவல் ஷேரிங் தான் அதில் போய்கிட்டு இருக்கு. ஆஸ் I set, பொள்ளாச்சியில் ஒருத்தர் பர்டிகுலர்லி ஆர்டர் பண்ணதை போய் செக் பண்ணா ஒரு விவசாயியாக தான் இருந்தார். அதுல ஒண்ணுமே டவுட்ஃபுல்லாக ஒண்ணுமே இல்லை. அதனால வந்து ரூல் அவுட் பண்ண வேண்டியதாக தான் போச்சு. So we will keep verifying information வருது.
இப்போ வந்து கஞ்சா வந்து த்ரூ குரியர்னு சொன்னீங்க. இப்போ அவங்க வந்து எந்த மாதிரி வந்து க்ளோஸாக மானிட்டர் பண்றீங்க?
ஆமாம்,
இப்போ எல்லா குரியருமே நீங்க செக் பண்றீங்க.
இப்போ நாங்கள் கொரியர் கம்பெனிஸ் எல்லாத்துக்கும் ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருக்கோம் உட்கோட்ட வாரியா. அவங்கள புக் பண்ணும் போதே அவங்க என்ன புக் பண்றாங்க, ஏது புக் பண்றாங்கன்றது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அவங்களுக்கு டவுட் வந்துச்சுனாலே உடனே கேளுங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. இல்லீகல் சப்ஸ்டன்ஸ் கான்ட்ரபேண்டா இருந்தா பண்ணக்கூடாது அப்படின்றது கேட்டிருக்கோம். ரெண்டாவது, அவங்க ஓன் டிக்ளரேஷன்லயே கான்ட்ரபேண்ட் கொரியர்ல அனுப்பக்கூடாதுன்ற ஒரு டிக்ளரேஷன் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி நிறைய கொரியர் கம்பெனிஸ் ஃபாலோ பண்றாங்க. நீங்க அனுப்புற பொருட்கள்ல கான்ட்ரபேண்ட் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்றத அவங்க ஃபாலோ பண்றாங்க. இன்கேஸ் யாராவது பண்ணா அது ஒரு ஃபார்மேட்டா வச்சு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத சொல்ல போறோம் நாங்க அவங்களுக்கு.
மோஸ்ட்லி நார்த்ல இருந்து அங்கே வருது. ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வித்தின் the district.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன், நார்த் சவுத்ன்றத நிறைய இடத்துல இருந்து வருது. நம்ம வந்து ஒரு இடத்த வந்து பர்டிகுலர்லி சொல்லக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
Okay okay இல்லை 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 நம்ம அவங்கள போய் அவங்ககிட்ட மீட் பண்ணி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே ரிசீவ் பண்றாங்க.
இல்ல, சி கொரியர் கம்பெனின்றது அங்கேருந்து சப்ளை பண்றவங்க எல்லாம் ஒரே கம்பெனி கடையில தான் இருப்பாங்க. முந்தைய காலமாய் தனித்தனி சில்ஹவுட்ல லைக் தனித்தனி சிலோஸ்ல அவங்க கிடையாது. இங்க இருக்கிற கம்பெனி ரெப்ரஸன்டேட்டிவ் தான் அங்கே இருப்பாங்க. ரெண்டுத்துக்கு ஒரே ஹெட் ஆஃபீஸ் தான் இருக்கும். இப்போ இந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸ்லுமே நாங்க ஹெட் ஆஃபீஸ்ல தான் கேட்டிருக்கோம், யார் அங்க புக் பண்ணுறதோ அவங்க தகவல் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ அட்லீஸ்ட் coimbatore க்கு வர பார்சல்ஸ் எதுவாக இருந்தாலுமே யார் அனுப்புறாங்களோ அவங்க ஃபுல் டீடைல்ஸ் வாங்கி வைங்க, இன்க்ளூடிங் their phone நம்பர்ல இருந்து எல்லாமே. ஸோ that ஒரு அக்கரன்ஸ் வந்துச்சுன்னா பேக் ட்ரேஸ் எங்களால் ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்றதையும் அவங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்றோம். கண்டிப்பா அந்த பேக் சேனல் ட்ரேஸ் பண்ணுவோம் for sure. Okay, thank you.